எல்லா லேடிஸ்க்குமே இருக்க ஒரே பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது, இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது, இதே தான் எனக்குமே. சரி இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாமேன்னு யோசனை வந்துச்சு. பார்த்தீங்கன்னா நான் நினச்ச மீன் அந்த அண்ணன் எடுத்துகிட்டு வரல. இருந்தாலும் அந்த அண்ணன் வந்து தேங்காய் பாறை மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துகிட்டு வந்தாங்க. கிலோ முந்நூறுரூபா சொன்னாங்க. சரி அது ஒரு கிலோ வாங்கியாச்சு. வறுக்கிறதுக்காக அரை கிலோ சாலை மீன் வாங்கினேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இது ரெண்டையுமே சேர்த்து நானூறுரூபா தாங்க ஆச்சு. ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ மீனை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை வறுக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சாலை மீனையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு வச்சாச்சு. ஊறுறதுக்கு அப்புறமா நம்ம வறுக்கும்போது அந்த மசாலா வந்து இந்த மீனில் நல்லா இறங்கி டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கிலோ மீன் எடுத்துருக்கிறதுனால நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா உதுத்து விட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற மீன் வந்து ஊறிடுச்சு நல்லா. இப்போ அதை வறுத்து எடுத்துடலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை இப்படி மாதிரி கடகடன்னு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அகலமான பேனில் நம்ம வறுக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக ரெண்டே ரெண்டு ஈரில் வறுத்து எடுத்து முடிச்சிடலாம். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா மூணு பெரிய தக்காளியை வந்து இந்த அளவுக்கு பழுத்த தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா கொழைய வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதை ஆற வச்சு இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, வெந்தயம் இது ரெண்டையுமே போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க விழுதையுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வ வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலையுமே இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா குழம்பு பச்சை வாசனை போகட்டும். போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற மீனையுமே சேர்த்து நல்லா வேக விட்டுடுங்க. இப்போ மீன் வந்து நல்லா குழம்புல எல்லா பக்கமே டிப் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட விட்டுடுங்க. நல்லா வெந்து குழம்பு பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சும்மா கம கமன்னு தேங்காய் பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து எப்போவுமே இந்த தேங்காய் பாறை மீன் குழம்பு இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை. சீலா மீன் தான் எப்போவும் வாங்குவேன். நான் எதிர்பார்த்த மீன் தானே இன்றைக்கி எடுத்துகிட்டு வரல, வித்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி இதை இன்றைக்கி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். மீனையுமே ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். உண்மையிலேயே அந்த தேங்காய் பாறை மீன் வந்து நான் சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த பீஸ் கூட பார்த்தீங்கன்னா அப்படி சீலா மீன் டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.